ஸ்ரீ குருப்யோ நமஹ. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் எல்லோரும் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ பிரார்த்திக்கிறேன். நாம் இந்த வீடியோவில் samayapuram மாரியம்மன் திருக்கோயிலினுடைய தலபுராணத்தையும் திருக்கோயிலினுடைய அமைப்பும் அம்மனுடைய விக்கிரக அமைப்பையும் அம்மனுடைய மகிமைகள், அம்மன் பற்றிய சில செய்திகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அம்மனுடைய வரலாறு தலபுராணம் கிருஷ்ணாவதார காலத்திலிருந்தே துவங்குகிறது. கிருஷ்ணாவதாரத்திற்கு முன்பாக பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் ஆணைப்படி தேவகியினுடைய ஏழாவது கர்ப்பத்தை வசுதேவரின் முதல் மனைவியாகிய ரோகிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றினாள். யசோதைக்கு மகளாகவும் அவதரித்தாள் யோகமாயை. வசுதேவர் ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்த பிறகு அவரை எடுத்துக்கொண்டு யமுனையை கடந்து நந்த கிராமத்திற்கு சென்று யசோதையின் அருகிலே கிருஷ்ணரை வைத்துவிட்டு யோகமாயை எடுத்துக்கொண்டு மதுரா நகர் சென்றார். எட்டாவதாக தேவகிக்கு பிறந்தது பெண் குழந்தை என்று நினைத்து கொண்டு கம்சன் அந்த பெண் குழந்தையின் காலை பிடித்து தூக்கி வீச அம்பிகை அஷ்டதசபுஜ துர்க்கையாக வானில் தோன்றி கம்சனை எச்சரித்து, நீ என் பாதங்களை பிடித்ததால் நான் உன்னை விடுகிறேன், உன்னை அழிக்க பிறந்தவன் வேறேதோ ஒரு இடத்திலே வளர்ந்து வருகிறான் என்று எச்சரித்துவிட்டு அம்பிகை வானிலே மறைந்தாள். ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய வரப்படி அந்த யோகமாயை தான் மகாமாயை, மகமாயி என்ற பெயருடன் பல திருத்தலங்களிலும் கோவில் கொண்டு பக்தர்களால் வணங்கப்பட்டு பக்தர்கள் அனைவருடைய குறைகளையும் தீர்த்து அருள்மாறி பொழிந்து வருகிறாள். தமிழ்நாட்டில் பல திருத்தலங்களில் அன்னை mariamnan என்ற பெயருடன் வணங்கப்படுகிறாள். அன்னை samayapuramத்தில் வந்து கோவில் கொண்டு mariamnan என்ற பெயருடன் அருள்மாறி பொழிந்த அந்த காலத்திற்கு நாம் இப்போது செல்வோம் வாருங்கள். இந்த திருக்கோயிலுடைய தலபுராணம் இரண்டு வகையாக காணப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் இருந்த வைஷ்ணவி என்ற அம்பிகையின் சிலையின் உக்ரம் தாங்க முடியாததால் அதை அங்கிருந்து அகற்றி வேறிடத்திற்கு கொண்டு செல்ல தீர்மானம் செய்தார்கள். அங்கிருந்து அதை தூக்கி கொண்டு வரும் பொழுது இனாம் samayapuram என்ற இடத்திலே வைத்துவிட்டு பல்லக்கு தூக்கி வந்தவர்கள் இளைப்பாறினர். பிறகு கண்ணனூர் அரண்மனை மேட்டின் மீது அவர்கள் வைத்துவிட்டு சென்று விட்டனர். வழிப்போக்கர்கள் வந்து அம்பிகையை கண்டு அம்பிகைக்கு கண்ணனூர் mariamnan என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். அந்த சமயத்தில் தென்னாட்டுக்கு படையெடுத்து வந்த விஜயநகர அரசர்கள் இந்த தென்னாட்டிலே வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டுவோம் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதன்படி விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் போ உ ஆயிரத்தி எழுநூத்தி ஆறில் அம்மனுக்கு கோவில் கட்டினார்கள். இது ஒரு முதல் வகையான தலபுராணம். இரண்டாவது வகையான தலபுராணம், mariamnan உற்சவ திருமேனி ஆதியில் விஜயநகர மன்னர்களால் வழிபடப்பட்டு விஜயநகர அரண்மனையிலேயே இருந்தது. ஆட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்ட காலத்திலே தந்த பல்லக்கிலே அம்பிகையை வைத்து இங்கே தூக்கி வந்தனர். samayapuramத்தில் அம்மன் திருமேனியை இறக்கி வைத்துவிட்டு பல்லக்கு தூக்குபவர்கள் உணவு கொள்ள சென்றனர். பிறகு வந்து அம்மனை திரும்பவும் தூக்க முயற்சி செய்த பொழுது அம்மனை தூக்க இயலவில்லை. பின்னர் விஜயரங்க சொக்கநாதர் இங்கு வந்து அன்னையை பிரதிஷ்டை செய்து ஆகம விதிப்படி ஆலயம் எழுப்பினார். இது இது இரண்டாவது வகையான தலபுராணம்.
சமயபுரம் மாரியம்மனினுடைய திருக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. கிழக்கு மேற்காக இருநூத்தி ஐம்பது அடி நீளம், தெற்கு வடக்காக நூற்றி ஐம்பது அடி அகலம் கொண்டது இந்த திருக்கோவில். கோவில் முகப்பில் மிக நீண்ட மண்டபம் ஒன்று உள்ளது. அதை கடந்து சென்றால் மூன்று திருச்சுற்றுகள், அதாவது பிரகாரங்களுடன் கூடிய திருக்கோயில் இது. இரண்டாவது திருச்சுற்றில் விநாயகர், மாரியம்மனுடைய உற்சவர் மற்றும் கருப்பண்ண சுவாமி ஆகியோரது சந்நிதிகள் இருக்குது. மூன்றாவது திருச்சுற்றில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை இருக்கின்றன. கருவறையிலே ஆயிரம் கண்ணுடைய கண்ணபுரத்தாள் மகமாயி mariamnan சுகாசனத்தில் காட்சி தருகிறாள். இடது காலை மடித்து வலது தொடையிலிருந்து சற்றே விலகி இருக்க வலது காலை கீழ் கீழே தொங்கவிட்டு அமர்ந்திருக்கிறாள். இந்த திருக்கோலமே சுகாசன திருக்கோலம். வலது பாதத்தின் கீழே ஆணவம், கன்மம், மாயை ஆகிய முக்குற்றங்களை குறிக்கும் வகையாக மூன்று அசுரருடைய தலை காணப்படுகிறது. அம்மனுடைய திருமேனி மூலிகையால் ஆனது. ஆகவே இதற்கு அபிஷேகம் இல்லை. அம்மனுடைய உற்சவர் திருமேனிக்கே அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. அம்மனுடைய எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணி, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவை ஏந்தி ஏந்திருக்கிறாள் அம்பிகை. இவ்வுலக மாயை நீங்கினாலே இறைவனை அடைய முடியும். அதற்கு மகாமாயியான இறைவியின் அருளே முக்கியம். மாரியம்மனின் தலை மீதிருக்கும் ஐந்து தலை நாகம் அம்பிகையின் அருளால் யோக மார்க்கம் சித்திக்க பெற்று இறைவனை அடைவதை குறிக்கிறது. நம் உடலிலே குண்டலி குண்டலினி சக்தி மறைந்திருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். அந்த குண்டலினி சக்தி நாகரூபமாகவே இருக்கிறது என்று ஐதீகம். அந்த நாகரூபமாக இருக்கும் குண்டலினி சக்தியை குறிக்கும் வகையிலேயே அம்மனுக்கு ஐந்து தலை நாகம் கொண்ட நாகமகுடம் அமைந்திருக்கிறது. அம்பிகை ஆதியிலே உக்ரஸ்வரூபமாக இருந்தாள். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய ஆலோசனைப்படி அம்மனுடைய ஆலய வலப்புறத்திலே இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபமாக மூன்று விநாயகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டனர். பிறகு அம்மனுடைய மூல விக்கிரகத்திலிருந்து கோரை பற்களும் அகற்றப்பட்டது. அதன் பின்னே அம்பிகை சாந்த ஸ்வரூபியாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அம்பிகைக்கு குடமுழுக்கு நிகழ் நிகழ்த்தப்பட்டு அதன் பின்னே அம்பிகை அனைவருக்கும் உக்ர ரூபத்தை அகற்றி சாந்த ரூபமாக அருளாட்சி புரிந்து வருகிறாள். அம்மனுடைய கருவறையின் பின்புறம் அம்மனுடைய பாதங்கள் இருக்கு. அம்மனுடைய கருவறை விமானம் தங்கத்தகடுகளால் வேயப்பட்டது. சுமார் ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தகடுகள் இதற்கு உபயோகப்படுத்தப்பட்டன. இதில் தங்கம் எழுபத்தோரு கிலோவும் செம்பின் எடை மூணு கிலோ இருநூத்தி எண்பத்தி எட்டு கிராமும் இருக்கு. இந்த திருக்கோயிலில் தங்கரதம் இருக்கிறது. பிரார்த்தனை செய்து கொள்ளும் பக்தர்கள் குறிப்பிட்ட தொகையை திருக்கோவில் அலுவலகத்தில் செலுத்தினால் தங்கரதத்தை இழுப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அனைத்துலகமும் ஆளுகின்ற மகாசக்தியினுடைய மகிமைகளை நம்மால் வார்த்தையால் வர்ணிக்க முடியுமா? சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம்.
எல்லா திருத்தலங்களிலும் பக்தர்கள் அம்மனை வேண்டி விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் இந்த திருத்தலத்தில் பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறார். மாசி மாதம் கடைசி ஞாயிறிலிருந்து பங்குனி கடைசி ஞாயிறு வரை அம்மன் இங்கே பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். அப்போது அம்மனுக்கு ஒரு வேளை மட்டுமே நிவேதனம். அதாவது சாயரட்ச பூஜையின் போது அம்மனுக்கு இளநீர், மோர், பானகம், துள்ளுமாவு, வெள்ளரி பிஞ்சு ஆகியவை நிவேதனம் செய்யப்படுகின்றன. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அம்மனுக்கு பாலாலயம் செய்து பிறகு மீண்டும் அம்மனை ஆலய பீடத்தில் அமர்த்துகிறார்கள். சிவனிடமிருந்தும் பெருமாளிடமிருந்தும் சீர்வரிசை பெறும் ஒரே அம்பிகை இவளே. தைப்பூச தினத்தன்று அம்மன் கொள்ளிடத்தின் தென்கரையில் நீராட வருவாள். அப்பொழுது ரங்கநாதர் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக வருகின்றன. அதே போல சித்திரை திருவிழா பத்தாம் நாளில் சமயபுரம் மாரியம்மனுக்கு திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை வருகிறது. சமயபுரம் திருத்தலத்திலே உயிர் பலி கிடையாது. சமயபுரம் திருத்தலத்தில் சிவாச்சாரியார்களே பூஜை செய்கிறார்கள். இங்கே சமயபுரம் மாரியம்மன் சிவஸ்வரூபமும் ஆவாள். ஆகவே இங்கு விபூதியே முக்கியமான பிரசாதம். இந்த திருத்தலத்திலே பலவிதமான வேண்டுதல்கள் செய்யப்படுகிறது. பக்தர்கள் பொங்கல் வைத்து மாவிளக்கு வைத்து அம்பிகையை வழிபடுகிறார்கள். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இங்கே கரும்பு தொட்டில் வேண்டுதல் செய்து கொள்கிறார்கள். அதுபடி குழந்தை பேறு கிடைத்த பிறகு இந்த திருத்தலத்திற்கு வந்து சீமந்த தினத்தன்று அணிந்திருந்த ஆடைகளை மஞ்சளில் நனைத்து கரும்பு தொட்டிலில் கட்டி அந்த தொட்டிலே குழந்தையை கிடத்தி அந்த தொட்டிலை முன்னே த குழந்தையினுடைய தந்தையும் பின்னே குழந்தையினுடைய தாயும் தூக்கி கொண்டு அம்பிகையினுடைய பிரகாரத்தை வலம் வந்து அம்பிகையின் கொடிமரத்தின் முன்னே வைத்து வணங்குகிறார்கள். அந்த கரும்பை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கிறார்கள். அந்த குழந்தையை கட் தொட்டில் கட்டிய துணிமணிகளை அங்கே அர்ச்சகர் எடுத்துக்கொண்டு அந்த தம்பதிகளை ஆசீர்வதிக்கிறார். அம்மை நோய் கண்டவர்கள் இந்த திருத்தத்தினுடைய முன்மண்டபத்திலே தங்க வைக்கப்படுகிறார்கள். அம்பிகையினுடைய விபூதியும் அபிஷேக தீர்த்தமே அவர்களுக்கு மருந்து. அதை த அருந்தி அந்த விபூதியை பூசிக்கொண்டு முன்மண்டபத்திலேயே தங்கி அம்பிகை அம்பிகையை வணங்கி அம்மை நோய் குணமான பிறகு அவர்கள் அம்பிகைக்கு வேண்டிக் கொண்ட வேண்டுதல்களை நிறைவேற்றிவிட்டு அவர்களுடைய இல்லத்திற்கு திரும்பிச் செல்கிறார்கள். இந்த திருத்தலத்திலே மங்கள பொருள்களான மஞ்சள், குங்குமம், வளையல், பூ முதலியவற்றை வைத்து தாம்பூலம் கொடுப்பது மிகவும் விசேஷம். அந்த மாதிரி இங்கே தாம்பூலம் கொடுக்கும் பொழுது அம்பிகையே வந்து அந்த தம்பு தாம்பூலத்தை பெற்றுக்கொள்வதாக ஐதீகம். இந்த திருத்தலத்திலே முதல் பூஜை இந்த திருத்தலத்தினுடைய எல்லை தெய்வமான செல்லாண்டி அம்மனுக்கே செய்யப்படுகிறது. செல்லாண்டி அம்மனுக்கு பூஜை செய்த பிறகே சமயபுரத்தால் தனக்கு பூஜையை ஏற்றுக்கொள்கிறாள். இந்த திருத்தலத்திலே சிவந்திலிங்க சுவாமிகள் தங்கி அவருடைய கண் பார்வை நீங்குவதற்காக சமயபுரம் மாரியம்மனுக்கு அருட்பாக்கள் பல பாடி அம்பிகையினுடைய கருணையினாலே கண் பார்வை மீள பெற்று அம்பிகையை போற்றி பாடி சென்றிருக்கிறார். இன்றளவும் அர்த்த ஜாமத்தில் முன்மண்டபத்தில் தங்குபவர்களுக்கு அம்பிகையினுடைய கொலுசு சத்தம் கேட்பதாக சொல்கிறார்கள்.
சமயம் கிடைக்கும்போது ஒரு தடவை எல்லாரும் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று சமயத்தில் வந்து காக்கிற சமயபுரம் மாரியம்மனை வணங்கி வழி வழிபட்டு அம்பிகையினுடைய அருளை பெறணும்னு பிரார்த்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஆன்மீ இன்னொரு ஆன்மீக செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.